அவர்களுடைய பிரமாணிக்கமின்மையை நாம் குணமாக்குவோம். அவர்கள் மேல் உளமாற அன்பு கூர்வோம். ஏனெனில் அவர்கள் மேலிருந்த நம் சினம் ஆறிவிட்டது. ஓசேயாகமம் பதினான்காம் அதிகாரம் இறைவார்த்தை ஐந்து. The Lord says, Then I will heal you of your faithlessness. My love will know no bounds, for my anger will be gone forever. Hosea chapter fourteen, verse five.
தேவனின் நல்ல தூதர்கள் நம்மை சுற்றிலும் இங்கு நிற்கிறார். தேவனின் மகிமை நன்மையெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நன்மையெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே.